பாடல் பெற்ற திருத்தலத்தில் அடுத்து நாம் காண இருக்கும் திருக்கோவில் அவிநாசியப்பர் கோவில் என்று அழைக்கப்படும் திருப்புக்கொழியூர் கோவில். கோயம்புத்தூரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பூரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த திருக்கோவிலின் ராஜகோபுரம் 7 நிலைகளை கொண்டது. 100 அடி உயரத்தில் இந்த ராஜகோபுரத்தின் கீழ் இருக்கும் தீபஸ்தம்பத்தில் கோவிலின் அழகான கதை சுருக்கமும் நீங்கள் காணலாம். Sundarar இந்த ஊர் வழியாக செல்லும் பொழுது 2 வீடுகளை காண்கிறார் எதிரெதிரே. எதிரில் ஒரு வீட்டில் மங்கள வாத்தியங்கள் ஒலித்து கொண்டிருந்தன. மற்றொரு வீட்டில் துக்கத்தை அனுசரித்து கொண்டிருந்தார்கள். துக்கத்தை அனுசரித்த வீட்டில் சென்று Sundarar அவர்களிடம் விசாரித்தார். அங்கிருக்கும் அம்மையார் சுந்தரரிடம் கூறுகிறார், என் குழந்தையின் வயது 8 வயது ஆயிருக்கும், அவனுக்கும் உபநயனம் செய்யும் வயது. எதிர்விட்டு பையனுடன் இணைந்து எங்கள் வீட்டிலும் மங்கள ஒலி ஒலித்திருக்கும். எங்கள் துரதிர்ஷ்டம், இந்த ஊர் குளத்தில் இருக்கும் முதலை என் பையனை விழுங்கிவிட்டது. எந்த தெய்வமும் வந்து எங்களை காப்பாற்றவில்லை, என் குழந்தையை காப்பாற்றவில்லை. ஒன்றும் அறியா குழந்தையை அந்த முதலை விழுங்கியது நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம் என்று அந்த அம்மையார் கூறி அழுத பொழுது Sundarar அந்த அம்மையாரை அழைத்து அந்த குளத்திற்கு சென்று தன் நண்பனான Sivan ஐ வேண்டி பாடலின் மூலமாக விண்ணப்பம் விடுகிறார். அந்த குழந்தையை உயிருடன் அந்த பெற்றோர்களிடம் தரச் சொல்லி. முதலை அங்கு தோன்றிய சுயம்புலிங்கமான அவிநாசியப்பரின் அருளால் அந்த குழந்தையை 3 வருடத்துக்கு பிறகு என்ன உருவ மாற்றங்கள் இருக்குமோ அந்த உருவ மாற்றத்துடன் அந்த பெற்றோர்களிடம் உயிருடன் வாயிலிருந்து கக்கியது. இதை ஊரே கண்டு மகிழ்ந்து அந்த அவிநாசியப்பரின் அருளை பெற்றார்கள். Karunambigai சமேத அவிநாசியப்பரின் இந்த திருக்கோவிலில் அழகிய அம்மனின் சன்னதி தனியாக அமைக்கப்பட்டிருக்கும். அந்த அம்மன் சந்நிதியில் 3 புறமாக இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று 3 சக்திகளின் உருவமாக உள்ளே அமர்ந்திருக்கிறாள் Karunambigai தாயார். இந்த கோவிலில் மற்ற சந்நிதிகள் murugan இன் சந்நிதி, Nrithyaganapathi யின் சந்நிதி, kalabairavan இன் அழகான தரிசனம் மற்றும் பாதிரி அம்மனின் தரிசனம் பெற்று இந்த கோவிலின் பாடலை நாம் காண்போம். எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே உற்றாய் என் உன்னையே உள்கு நின்றேன் உணர்ந்து உள்ளத்தால் புற்றாடரவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வே பசுபதியே பரமேட்டியே. பற்றாக வாழ்வே பசுபதியே பரமேட்டியே. வழி போவார் தம்மோடு வந்துடன் கூடிய மாணினி ஒழிவதழகோ சொல்லாய் அருளோங்கு சடையானே. பொழிலாரும் சோலை புக்கொளியூர் குளத்தீடை இழியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே. இழியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே. எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைத்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டாரலை பாரிலை பொங்காடரவா புக்கொளியூர் அவிநாசியே. எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே. எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே. உரைப்பார் உரை உகந்துள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரை காடரவா ஆதியும் அந்தமும் மாயினாய். புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே. கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. அரங்காவதெல்லாம் ஆயிடு காடது அன்றியும் சரங்கோலை வாங்கி வரிசிலை நாணியர் சந்தித்து புறங்கோட எய்தாய் புக்கொளியூர் அவிநாசியே. குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே. குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே. நாத்தானும் உனை பாடல் அன்றினவிலாதெனாச்சோத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் பூத்தாள் சடையாய் புக்கொளியூர் அவிநாசியே கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே. கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே. மந்தி கடுவனும் குண்பழம் நாடி மலை பூரம் சந்திகள் தோறும் சல புட்பம் இட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூரவினாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. பேணா தொழிந்தேன் உன்னை அல்லார் பிற தேவரை காணா தொழிந்தேன் காட்டு தீயிலனங்கான் பன்னான் பூணா நரவா புக்கொளியூரவினாசியே. காணாத கண்கள் காட்ட வல்ல கரை கண்டனே. காணாத கண்கள் காட்ட வல்ல கரை கண்டனே. நள்ளாறு தெள்ளார துறைவாயெங்கள் நம்பனே வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பினாய் புள்ளேறு சோலை புக்கொளியூர் குளத்திடை உள்ளாட புக்கமாணி என்னை கிரி செய்ததே. உள்ளாட புக்கமாணி என்னை கிரி செய்ததே. நீரேற ஏறு நீமிர் புன்சடை நின்மலமூர்த்தியை போரேற தேரியை புக்கொளியூரவினாசியை காரேறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் செப்ப வல்லார்க்கில்லை துன்பமே. சீரேறு பாடல்கள் செப்ப வல்லார்க்கில்லை துன்பமே.